ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புது பேஸ்கெட். நம்ம கடையில் ரெண்டு விதமாக சாக்லேட் வாங்கினோங்க. அதுக்கு வந்து ரெண்டு ஒரு பேஸ்கெட்டும் ஒரு ட்ரே ஒன்று கொடுத்தாங்க. ட்ரே வந்து கடை யூஸ் கொடுத்துட்டு பேஸ்கெட் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பேஸ்கெட் நல்லா குவாலிட்டியாக தாங்க இருந்துச்சு. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம கடையில் வெங்காயம் இருக்குல்ல, பழைய வெங்காயம்லாம் அதையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். புது வெங்காயம் இன்றைக்கி நிறைய ஒரு மூடை எடுத்துகிட்டு வந்தாங்க. அது கூட இது கொட்டணுன்னா அது சேல் ஆகாது, வேஸ்ட் ஆகிரும். அதனால இந்த பழசெல்லாம் வீட்டு யூஸ்க்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை நல்லா புடச்சி வச்சுக்கலான்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. தூசி வெங்காயம்லாம் தூசும் அழுகுமா இருக்குங்க. அதனால் முறத்தில் போட்டு நல்லா புடச்சி எடுத்துக்கலாம் வெங்காயத்தை. எப்படியுமே புடச்சா நமக்கு ஒரு 2 கிலோ வெங்காயம் வரும்னு நினைக்கிறேன். கழிஞ்சது போக நமக்கு எப்படியும் ஒரு மாதங்கிட்ட யூஸ் ஆகுங்க. அதனால் புடச்சி நம்ம வச்சுக்கலாம். முன்னாடிலாம் இந்த மாதிரி வெங்காயத்தெலாம் நாங்கள் இந்த வயசான அம்மாலாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்களாம் வந்தால் கொஞ்சம் ரொம்ப குறைச்ச விலைக்கு கொடுத்துருவோம். இப்போ வந்து எனக்கே வீட்டில் வந்து வெங்காயம் இல்லை, சுத்தமாக முடிஞ்சிருச்சு. அதனால் நம்மளே இதை யூஸ் பண்ணிக்கலான்ட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. இதுமாதிரி காய்கறி எது கொஞ்சம் வாடலாக இருந்தாலுமே அதுதான் நம்ம வீட்டில் மறுநாள் பொரியலாகவே இருக்கும். பொரியல், குழம்பு. நான் எதுவுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன், எடுத்துகிட்டு வந்துடுவேன். பார்த்தீங்களா எவ்வளோ வேஸ்ட் ஆகுது, எல்லாமே அழுக முளைச்சது நிறையா. அதனால தாங்க எல்லாம் வீட்டுக்கு தந்து விட்டாங்க. இப்போ இது வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சேல்ஸ் பண்ணால் யாருமே வாங்க மாட்டாங்க. சும்மா கொடுத்தா வேணால் வாங்குவாங்க. காசுக்கு இது ஒரு 10 ரூபான்னு கொடுத்தா கூட வாங்க மாட்டாங்க. இந்த வயசானவங்க வந்தால் வேணால் வாங்குவாங்க. ஆனால் இப்போ நம்மளுக்கு வீட்டு யூஸ்க்கு வந்து வெங்காயம் தேவைப்படுதுங்க. அதனால தான் நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பிள்ளைங்க புடைக்கவே விடலைங்க. நான் புடைக்க நீ புடைக்கன்னு சண்டை. அதனால் நான் அவங்களுக்கு கொடுக்கல. அம்மா அதை முடிச்சிட்டேம்மா அப்படின்ட்டு நானே புடச்சி எடுத்துட்டேன் அவ்வளோத்தையும். நல்லா க்ளீன் பண்ணி வச்சா நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டைம் நம்ம கிண்டி கிண்டி எடுக்கிறதுக்கு முதலே புடச்சி வச்சா ஈஸியாக இருக்கும்லாங்க. அதனால தான் புடச்சி வச்சிடலான்ட்டு உட்காந்தாச்சு. நிறைய வேஸ்ட்டு தாங்க. ஒரு அரை கிலோ போல் வேஸ்ட்டு போயிருக்கும். என் பொண்ணுக்கிட்ட பேஸ்கெட் மூடியில் அள்ளி போடுன்னு சொன்னால் அவள் வந்து
நம்ம புடச்சி வச்சுருக்க இது கூடயே அள்ளி போட்டாங்க. அவ்வளோத்தையும் மறுபடியும் நான் ரெண்டாவது க்ளீன் பண்ணியிருக்கேன். நாங்கள் புடைக்கிற இன்ட்ரெஸ்ட்டில் அவள் என்ன பண்ணுறாங்கிறதே நான் கவனிக்க மறந்துட்டேன். கிடக்கிற அழுகையெல்லாம் பறக்கி நல்லா புடச்சி எடுத்தாச்சு.
வெங்காயம் புடைக்கிறதுக்கெலாம் நாங்கள் ஃபஸ்ட்லாம் கடைக்கு ஆள் வச்சு தாங்க புடைச்சோம். ஒரு நாளைக்கு அவங்களுக்கு வாரத்தில் 3 நாள் வருவாங்க. அப்போவே காசு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு தடவை படைக்கிறதுக்கே 100 ரூபா கொடுத்து படைச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து நானே படைச்சிருவேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கி போடுறோமா, வேஸ்ட் ஆயிரும்ன்ட்டு இப்போ நானே படைச்சிருவேன். அதுக்கேக்க 100 ரூவா கொடுக்கணுன்ட்டு நானே கடையில் உட்காந்து படைச்சிருவேங்க. பாருங்கள், என் மக பறக்கி போட்டா அவ்வளோத்தையும், அழுகுனதையும் தூக்கி உள்ளே போட்டா அவ்வளோத்தையும் எடுத்துட்ருக்கேன் ரெண்டு வேளையாக. அவ்வளோத்தையும் எடுத்தாச்சுங்க. டக்கு டக்குன்னு படைச்சிருவோங்க. வரவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அவள் கையில் அந்த மூடியை கொடுத்து மறுபடியும் அவ்வளோத்தையும் அள்ளுன்னு சொல்லியாச்சு. சரி, நம்ம இங்கே எடுத்து எடுத்து போட அவிய அங்கே டஸ்ட்டெல்லாம் எடுத்து எடுத்து ஒரு மூடியில் போட்டுட்ருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சருகு, எவ்வளோ குப்பை, வெங்காய குப்பை. இப்போ வந்து நம்மளுக்கு அந்த குப்பையுமே வேஸ்ட் ஆகாதுங்க. நம்ம ரோஸ் பூ செடிக்கு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை பார்த்தீங்களா, ஒரு 2 கிலோ இருக்குங்க. ஒரு அரை கிலோ போல் வேஸ்ட்டு போயிட்டு, அரை கிலோ 1 கிலோ வேஸ்ட்டு போயிருக்கும். நமக்கு 2 கிலோ வெங்காயம் கிடச்சிருக்கு. இது ஒரு மாதத்துக்கு நம்மளுக்கு காணுங்க. பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.